இந்தியாவின் கேரள மாநிலத்தில் நிபா வைரஸ் தொற்றுக்கு இலக்காகி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
கேரளாவில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதன் முதலில் நிபா வைரஸ் பரவியது. பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இவ்வாண்டிலும் நிபா வைரஸ் பரவியது. அங்கு தற்போதும் நிபா வைரஸ் தொற்று பரவி வரும் நிலையில் மலப்புரம் மாவட்டம் வண்டூரை அடுத்துள்ள நடுவத்து பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அவரது உடலில் இருந்து சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் புனேயில் உள்ள ஆய்வகத்தில் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது அவருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து மலப்புரம் மாவட்டத்தில் பொதுமக்கள் முகக்கவசம் அணிய வேண்டும், பொது இடங்களில் கூட்டம் கூடுவதற்கு தடை, திருமணம், இறப்பு போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும், காய்கறிகள் பழங்களை நன்றாக கழுவி சுத்தம் செய்த பின்னர் பொதுமக்கள் சமைக்க வேண்டும் போன்ற பல்வேறு கட்டுப்பாடுகளை மாநில சுகாதாரத்துறை விதித்துள்ளது. அத்துடன் கல்வி நிலையங்கள், மேலதிக வகுப்பு நிலையங்கள், வணிக நிலையங்கள் உள்ளிட்டவைகள் இயங்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.